வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடல் உறவுல ஈடுபடலாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தாங்க ஒரு வகையில் வந்து காரணமாக இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பாய்லர் சிக்கனு, பண்ணை மீன், செவ்வாழைப்பழம் இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னா ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து கட்டாயம் வருங்க. அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும். இதுவே வந்து பிரியாணி கூட போய் நல்ல ஒரு நல்ல செம டேஸ்ட்டாக இருக்குன்னு அஜினோமோட்டோ இன்னும் சுவை மூட்டி மனம் மூட்டி கலந்த உணவுகளை போய் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக ஆண்களுக்கு விருப்பத்தன்மை குறைபாடுகள் வரும், விந்து நீர்த்து போகிற பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, மூலிகை மாத்திரைகள் இருக்குது. கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாங்க. இது சாப்பிடக்கூடிய உணவால் மட்டும் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதிகப்படியான சுய இன்பம் பண்ணாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அது மட்டும் இல்லை, வயது காரணமாகவும் இந்த பிரச்சனைகள் வரும். பிபி சுகர்னாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, மணி கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாம், விந்து வெளியேறாமல். அந்த அளவுக்குலாம் நம்ம கிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தர நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நேரம் விருப்பத்தன்மை குறையாமல் அப்படியே நீடித்து நிற்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்ம கிட்ட ரொம்பவே இருக்குங்க. கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ப நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன் நண்பர்களே. கொஞ்சம் கூட பிறப்புறுப்பு வந்து விருப்பத்தன்மை அடையலை, விருப்பத்தன்மை அடைஞ்சாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல அப்படின்றவங்க தாராளமாக பயன்படுத்தி பலன் அடைய முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துகளாக எக்கச்சக்கமாக கொட்டி வச்சிட்ருக்கோம். அதனால் வந்து கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, உணர்வுகள் உணர்ச்சிகள் இருந்தாலுமே என்னால் வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, கொஞ்சம் கூட அந்த விருப்பத்தன்மன்றத்தையும் கிடையவே கிடையாது அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைஞ்சிக்க முடியும். இதுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லுவேன் நண்பர்களே. ஏன்னா இதுக்கு வந்து சூப்பரான மருந்துன்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம், விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. இந்த ஒரு மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் விந்து வெளியேறவே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இதனுடைய பவர் வந்து பத்து மணி நேரத்துக்கு மேலே வந்து நம்ம உடம்புல நீடித்து நிற்குங்க. இந்த பத்து மணி நேரத்தில் நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நேச்சுரலாக உடல் உறவுல ஈடுபட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரோம். நீங்கள் பிறப்புறுப்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், நல்ல ஒரு ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, சுருங்கி போன பிறப்புறுப்பையும் சரி நல்லா நீளமாக்க முடியும், நல்லா தடிமனாக்க முடியும். அதுக்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்க.
வீடியோவில் காட்டிகிட்டு இருக்க பாருங்க. பாருங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு ஏற்ப நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எல்லாமே இருக்குங்க. மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, லேகியங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இல்லாத பொருளே கிடையாது. எண்ணற்ற பொருள் ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்ட கொட்டி கிடக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு ஏற்ப நாங்கள் மூலிகை மருந்துகளை கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சு உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனை நிரந்தரமாக போக்கி தர அளவுக்கு நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. சரிங்களா? எல்லா வயதினரும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, சுயன்பம் காரணமாக, எந்த பிரச்சனையினால பிறப்புறுப்பு சுருங்கியிருந்தாலும் சரி, விருப்பத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, அது செயல்படாமல் சுத்தமாக செத்தே போயிருந்தாலும் சரி, அது மீண்டும் உயிர் தந்து அதை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நான் அனுப்பித்தரேன். இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக அனுப்பித்தரேன். நல்லா என்ஜாய் பண்ணலாம். கொஞ்சம் கூட விந்துன்றதே வெளியேறாது. அதேமாதிரி விரப்புத்தன்மையும் குறையவே குறையாது. கண்டிப்பாக நல்லா மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக என்ஜாய் பண்ணலாங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்து நண்பர்களே. ஸ்க்ரீனில் காட்டிகிட்டு இருக்க பாருங்க. அதேமாதிரி பிறப்புறுப்பு சுருங்கி இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் சரி, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும் சரிங்க, எல்லாமே சரி செஞ்சிரும். அந்த அளவுக்கு மூலிகை மருந்துகள், மூலிகை மாத்திரைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க எங்கே இருந்தாலும் சரி என்னை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு லைஃப்பில் ஒரு வாட்டியாவது என்னுடைய மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலுமே வந்து நிரந்தரமாக சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் நாங்கள். அதனால் வந்து கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்த பாருங்கள். இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்கோ நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.